தண்ணி இல்ல, தண்ணி இல்ல, மற்ற மோட்டார் பழுதாம்.
அது கோப்பையெல்லாம் பண்ணி. அப்ப வியாபாரம் செய்யறவன் வந்து மேலுக்கும் பின்னுக்கு தான் போய் நிற்கணும்.
ஆனா அங்க வியாபாரி இது கூறல்.
இது கூறிய இந்த அதுல
ஆனால் இன்று மின்சாரம் துண்டிக்கப்பட்டது என்று அறிவித்து 12 மணிக்கு துண்டிக்கப்பட்டிருக்குது. 12 மணிக்கு அறிவிச்சும் கூட இதை பற்றி கேலஸ். ஏனென்றா
புதுசாக கட்டின மீன் சந்தையில் இப்போ கரண்ட் நிப்பாட்டிருக்காங்க. பிரச்சனை ஒன்று நடந்து கொண்டிருக்கு. என்ன பிரச்சனைன்னு பார்ப்போம்.
மீடியா.
விடியலேருந்து இல்லையோ?
இதை வந்து மாநகர சபை பார்க்கணும். அறிவிச்சு மாநகர சபையில வந்து பார்த்துட்டு போகணும்.
அவர் அறிவிக்க அறிவிக்க உடனே அறிவிக்க. டவுனுக்கு பெரிய மார்க்கெட்டுன்றாங்க, ஆனா இதை பார்த்தா அப்படியா இருக்கு.
அப்போ இங்கே வந்த சந்தைக்கு மக்கள் வந்திருந்தார்கள். அப்போ இப்படி கரண்ட் இல்லை, இப்படி மீனை கொள்முதல் செய்கிறது. உடனடியாக நான் இந்த இடத்துக்கு வருகை தந்து அவதானித்திருந்தேன். உடனே மின்சார சபை தொடர்பு கொண்டும் அதே நேரம் முதல் கட்டமாக மாநகர சபை கவுன்சிலரோட தொடர்பு கொண்டு இப்படி பவர் கட் கரண்ட் பில் நான் நினைத்திருந்தேன், கரண்ட் பில் கட் பண்ணப்பட்டிருந்தேன், ஏனென்றால் காசு கட்டவில்லை என்று கூறியிருந்தார்கள் இங்கே வந்தவோடு மாநகர சபை. உண்மையாகவே இதுகளை எல்லாம் அவதானிக்க வேண்டியது மாநகர சபையின் பொறுப்பு. ஏனென்றால் இங்கே வந்தபோதுதான் இவ்வளவு அழகான சந்தையை அரச நிறுவனத்தால் அரசாங்கத்தால் மாநகர சபை கட்டி கொடுத்திருக்கின்றோம். ஆனால் அதை பராமரிக்காமல் சீரழிந்து கொண்டு செல்கிறது. இதிலிருந்து சற்று சென்று பார்த்தீங்கன்னா மாநகர சபை டொய்லெட் எவ்வாறு இருக்கிறது இப்போதே போய் பாருங்கள். இங்கே வந்தபோதுதான் கூறுகிறார்கள், இங்கே இருக்கிற ஊழியர்கள் சந்தை வியாபாரிகள் கூறுகிறார்கள், வந்து கழிவு நீரை 12 மணி போலதான் மக்கள் சந்தையில் பொருட்கள் மீனை கொள்முதல் செய்யும் போது மலக்கழிவுகள், இந்த கழிவு நீரை எடுப்பார்கள், துர்நாற்றம் வீசுகிறது. இரவு நேரங்களில் இவ்வாறான செயற்பாடுகளை மாநகர சபை செய்ய வேண்டும் என்று கூறிக்கொள்கிறோம். இந்த இடத்திற்கு மக்களின் வேண்டுகோளுக்கு உடனடியாக மின்சார சபை தொடர்பு கொண்டு மின்சார சபை உடனடியாக வந்து மின் இணைப்பை பெற்றுக் கொடுத்துள்ளார். இதை அவதானிக்க வேண்டிய பொறுப்பு மாநகர சபை மேயர். இன்று தெரிவு செய்யப்பட்ட மாநகர சபை மேயர் என்பது பகடைக்காயாக ஒரு பின்னால் ஒருத்தர் வழி நடத்துவதன் ஊடாகத்தான் இவ்வாறான செயற்பாடு இருக்கிறது. அந்த மேயர் அவர்கள் இவ்வாறான இடத்து சந்தை சென்று நாளைய தினம் வந்து இந்த டொய்லெட்டை பாருங்கள். இப்போது என்னோட வந்து இந்த டொய்லெட்டை பார்க்கும்படி கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஒரு முக்கியமான சந்தையா இருக்குது.
மாநகர சபை இதை மெயின்டைன் பண்ணணும்.
நகரத்துல இருக்குது, கவனிக்காம விட்டுருக்காங்க.
இதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க எதிர்காலத்தில். அதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து பார்க்கல, இதில் பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்தா உங்க உள்ள போவீங்களோ இருக்காது. இந்த கிட்ட வரைக்கும் துர்நாற்றம் வீசுகிறது.
இப்ப இதுலயே மணக்குது.
ஆனா நல்ல புலி இல்லையே நம்ம இதுல. எத்தனை ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் பயன்படுற இடம்.
வெளி மாவட்டக்காரரும் பாரவியல்
டொய்லெட்டை பார்த்தாலே தெரியும். இப்போ லைட் இல்லை, இதான் நிறைஞ்சி வலிக்குது.
லைட் இல்லை.
ஐயோ.
ஒரு பார்லமெண்ட்
அது கிட்டவே போயிடலாம் கிடக்கு.
இந்த அடுத்து அங்கால இருக்கு.
உறுப்பினராக இந்த இடத்துக்கு வந்து பார்க்க வேண்டியா இருக்கு.
சொல்லுங்க. இல்ல இது எனக்கு பயப்பட்டீங்கன்னா பேருந்து என்ன?
இந்த மற்ற அது கோப்பையெல்லாம் படி.
கிட்டத்தட்ட வடிவெல்லாம்
உள்ள.
இதுல எல்லாம் கிடக்கு. பார்த்து வைங்க காலை. ஒரு மோசமான இடமா இருக்குன்னு பார்க்கிறேன்.
இப்படி இல்லைன்னா இல்லை, எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ ஆயிரம் ஜனம் வந்து எந்த கோரிக்கையும் இல்லைன்னு கட்டி போட்டு
அதான் கிட்டத்தட்ட நிறைய வருமானம் தர சந்தை தானே இது.
வெளிமாவட்ட ஜனம் முடியல வாரது வந்து தங்குறது.
ஆமா, முக்கியமான இடம் தான் பகுதியில.
தண்ணி பாருங்க, வாட்டர் சப்ளை தண்ணி வருது.
குடி தண்ணி
குடி தண்ணி. ஆமாம், இது பாருங்க, வாட்டர் சப்ளை இது எங்களுக்கு ஒரு குடி தண்ணி வருது.
இப்பதான் சந்தை எல்லாரும் மீனை ஐஸ்ல போட்டுட்டு போறாங்க விற்காம.
விற்காம.
ஆனா சந்தை காசை மட்டும் மான சேவைட்டுது.
நடக்கிற எல்லாமே தவறு தான். அது வந்து நேரில் நின்று
உண்மையாகவே எதிர்காலத்தில் இதுக்கான பூரணமான நடவடிக்கை எடுப்பதற்கு நான் தீர்மானிக்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு உண்மையாகவே இன்றுதான் நான் உணர்கிறேன், இவ்வாறு சந்தைகள் எல்லோருக்கும் நான் பயணம் செய்ய வேண்டும் தேவை இருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் சகல சந்தைகளில் சென்று அங்கே இருக்க குறைகளை கேட்டறிந்து அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு நான் இன்றைய தினம் முடிவெடுத்திருக்கிறேன். ஏனென்றால் இதுவரை காலம் மேல்மட்டங்களில் ஓடி இந்த வேலை திட்டங்கள் அதிக வேலைப்பளு இருந்தது. அதன் காரணமாக இனிமேலும் கீழ்மட்டத்துக்கு இறங்கி இவ்வாறான சந்தைகளுக்கு செல்வதற்கு நான் தீர்மானித்தேன். நான் நினைக்கின்றேன் இந்த சந்தையும் இல்லை, இந்த சந்தை துறந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் கடக்கவில்லை. ஆனால் இன்று மின்சாரம் துண்டிக்கப்பட்டது என்று அறிவித்து 12 மணிக்கு துண்டிக்கப்பட்டிருக்குது. 12 மணிக்கு அறிவிச்சும் கூட இதை பற்றி கேலஸ். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாது, இது இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளாத ஒன்று நிற்கிறார்களோ அல்லது தங்களோட ஆட்சி பழைய மாதிரி நாங்கள் ஆட்சியை கொண்டு செல்லலாம் நினைக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் நினைக்கிறார்கள் தங்களது மேயர் பதவி இருக்கிறது, நாங்கள் அந்த மேயர் பதவியை வச்சு நாங்கள் இதை பற்றி கண்டுகொள்ள தேவையில்லை, தாங்கள் சுகமாக இருந்தால் காணும் என்று மேயர் அம்மையிடம் கூறுகிறேன். இவ்வாறானதுக்கு நேரே சென்று பாருங்கள், டொய்லெட்டை போய் பாருங்கள். முதலாவது டொய்லெட்டை ஒரு அழகு பார்க்கணும்னா முதல் டொய்லெட்டை போய் பார்க்கணும். இந்த டொய்லெட்டை போய் பாருங்க, இவ்வளோ பெருமையாக சந்தையை கட்டி கொடுத்து டொய்லெட்டை போய் பாருங்க. மேயர் அம்மாயை என்னோட மற்றவர்கள் சொல்லி நீங்கள் செயற்பாடை செய்யாத விட்டு களத்தில் இறங்கி இந்த டொய்லெட்டை நாளைக்கு வந்து பார்க்கும்படி மேயர் அவர்கள் அங்கே யாழ்ப்பாணம் மேயர் அம்மணியிடம் கேட்கின்றேன்.
மற்றும் ஒரு உங்களிடம் ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ யாழ்ப்பாணம் கற்கோவளம் பகுதியில் நடக்கிற மணல் பிரச்சனை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தோழரும் அந்த இடத்த வந்து பார்த்தவர். இது சம்பந்தமாக என்ன ஒரு முடிவு எடுப்பதாக உத்தேசித்திருக்கிறீர்கள்?
இன்றைக்கு கற்கோவளம் மட்டுமில்லை, பச்சிலம்பள்ளி போய் பார்த்திருக்கிறேன். மணல் அள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று திரும்பவும் தொடங்கப்பட்டதாக கூறுகிறார். ஏன் இதிலிருந்து மணியந்தோட்டம் இப்போது தொடங்கப்பட்டதாக கூறுகிறார்கள். எங்களுக்கு தெரியும், இதற்கு பின்னால் ஒரு சில போலீஸ் அதிகாரிகளும் உடந்தி என்று தெரியும். இப்போது தரவெடுத்துக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு பிரதேசமாக கசிப்பு காய்ச்சுவார்கள். யாரு மணல் கொள்ளையில் ஈடுபடுற ஐசி நம்பர் ரீதியாக பல பிரதேசம், மருதங்கேணி பிரதேசம் தனிப்பட்ட ரீதியில் தரவை திரட்டி கொண்டிருக்கிறேன். எமது ஜனாதிபதி அவர்களும் பாதுகாப்பு அமைச்சரும் கொடுக்கிறார்கள். இவ்வாறான சட்டவிரோதமான தொழில் செய்பவர்களை தங்களிடம் கொண்டு வந்து தாருங்கள் தரவுகளுடன், அந்த உடந்தையாக இருக்கும் போலீஸையும் தாருங்கள் பேருடன் என்று கூறியிருக்கிறார். ஏனென்றால் அதுக்கான ஒரு பொறிமுறையை எதிர்காலத்தில் ஏற்படுத்துவோம். இப்போதுதான் நாங்கள் ஒரு வருடமாகிறது. இந்த பொறிமுறையை நான் தரவுகளை சேமித்துக் கொண்டிருக்கிறேன். வெகு விரைவில் அதுக்கான ஆதாரங்களை வெளியே காட்டுவேன். அதற்கான ஆதாரங்களை காட்டி படங்கள் ஊடாக கிடக்குது. படம் ரீதியாக ஒருத்தர் படம் போலீஸில் இருந்து அவர் வெளியேற்றப்பட்டிருக்கார், கற்கோளத்தில் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். போலீஸில் இருந்து அவர் ஏதோ ஒரு கேஸில் நீக்கப்பட்டவர். போலீஸோடன் சேர்ந்து மண்ணை கொள்ளையிடுகிறார். போலீஸ் உடந்தை. இதை நிறுத்தும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். சதாகாலம் இது செய்ய இயலாது. இது ஒரு நல்ல ஒரு அரசாங்கம் அமைஞ்சிருக்குது. நீங்கள் நல்லவராக திருந்துங்கள் என்று சொல்லிவிட்டார் நாட்டின் ஜனாதிபதி அவர்கள். நல்லா திருந்தாதான் தண்டனை உறுதி. 5 வருஷம் இருக்குது. இன்றைக்கு பல போலீஸ் வேலை இல்லாமல் போயிருக்கிறாங்க. அரசு அதிகாரிகள் வேலை இல்லாமல் உள்ளது. திருந்துங்கள். ஏனென்றால் எதிர்வரும் காலத்தையாவது நல்லதொரு சந்ததியை உருவாக்கி கொடுப்பதற்காக முதல் அரசாங்கம் அரசாங்கமாக போன்றிருக்கிறது. நல்ல ஒரு நாட்டை, பாதுகாப்பான நாட்டை, போதைப்பொருளற்ற நாட்டை, மனிதநேயம் கொண்ட நாட்டை, மற்ற மனிதர்களை மதிக்கக்கூடிய நாட்டை உருவாக்குவோம் என்று இந்த இடத்தில் ஆணித்தனமாக கூறுகிறேன். அதுக்காக நாங்கள் ஒரு நாள் எல்லாத்தையும் படல் புடலாக செய்ய முடியாது. இந்த ஜனநாயக கட்டமைப்பு இருக்கிற தரவுகளை திரட்டணும். நானும் முதல்ல பாராளுமன்ற உறுப்பினர் ஆகின உடன் நமது நாட்டின் ஜனாதிபதியிடம் கூறினது, இவரை மாத்துங்க, அவரை மாத்துங்க, போலீஸை மாத்துங்க. அவர் சொன்னார், திரும்பினிடம் புள்ளா எதிரிடதா இருக்கிறார்.
12 போலீஸ் எடுத்த நாங்கள் அதுக்கு இருந்து ஓரளவு நல்ல தான் போட்டிருக்கோம். இன்றைக்கு இந்த எதிரி கீழ்மட்டத்திலேருந்து வந்து எதிர்வரும் காலத்தில் படிப்படியாக எப்படி அடிக்க அடிக்கத்தான் அம்மியின் நகரம் என்றது மாதிரி அடிக்க அடிக்க அரச கட்டமைப்பை வினைத்திறனாக மாற்றுவோம் என்று திட்டமான நம்பிக்கை. இந்த போலீஸ் நிறுவனத்தை மக்களுக்கு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு திணைக்களமாக மாற்றியது. அவளுக்கு கேமரா வர போகுது.
அது நாங்களும் சந்தோஷமான ஒரு விஷயம் உண்டு.
இன்றைக்கு ஒரு பிரச்சனையில் போலீஸ் சந்தேகம் வந்து எனக்கு தகவல் கோப்பா போலீஸுக்கு போனார். இவர் போய்க்க சாதாரண அவர் போய்க்க போன வேண்டி போட்டு விடினா. ஏன்டா அவளுக்கு போனுக்கு பயப்படினா. இப்போ ஏன்டா வீடியோ எடுத்து போட்டு விட்டா தங்களோட வேலை இல்லாமல் போட மாட்டேன். போலீஸ் ஸ்டேஷனில் போன வண்டி போட்டு தான் உள்ள விடினேன். ஏன்டா உள்ளுக்கு நடக்கிற தப்புகளை வெளியில எடுத்து போட்டுவிட்டா அவளுக்கு ஆபத்து. போனை கண்டோன்னு எல்லாருக்கும் பயப்படுறாங்க. ஏன்டா நீங்கள் எடுத்து மூணில் போட்டு தங்களோட வேலை இல்லாமல் போட மாட்டோம். முந்தி அப்படி இல்லை. முந்தி அப்படி எடுத்து போட்டால் யாரை தண்டிப்பாங்க? உங்களை தான் பிடிச்சி போடுவாங்க. இப்போ ஜனநாயகமான ஆட்சி நடைபெறுகிறது. அதனால நான் இன்றைக்கு தான் அவதானிச்சேன். போலீஸ் ஸ்டேஷனில் போன வண்டி போட்டு விடினேன். உடனே என்ன போய்க்க விடினேன் இல்லை பக்கண்டு என்ன பார்க்க விடலைன்னா நான் போகிறேன். அப்போ ஏன் போனை கண்டு பயப்படுறீங்க? தொழில்நுட்பத்தை கண்டு இன்றைக்கு போலீஸ் பயப்படுது. சில போலீஸ் அதிகாரி ஏன் போலீஸ் ஸ்டேஷனில் போன வண்டி விடுவீங்க? ஏதோ ஒரு தப்பு நடக்கிறேன். அப்போ நாங்கள் நினைக்கிறோம் எதிர்வங்களை சுகமாக இன்றைக்கு எல்லா தகையிலேயும் தொழில்நுட்பம் இருக்குது. உண்மைகள் மறையாது, என்றோ ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரும்.
நன்றி தோழர்.
மிக்க நன்றி. ஓகே, நன்றி.
ஓ, எங்க ரெக்கோலாமா
நாம
இல்லை நான் வட்டு
எல்லாம் போட்டு எடுக்காங்க.
ரெக்கோலாமா?
இல்லை, நான் வட்டு கூட அங்கே நின்று தோழர் வைக்கிறேன் நின்று பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் எம்பி அவர்களை சந்தோஷமாக சந்தித்து கொண்டிருக்கிறேன்.
தனது பிரச்சனைக்கு வந்து தீர்வு கிடைத்ததால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். உண்மையிலே சொல்ல போனால் இவ்வாறான விடயங்கள்லாம் இனிமேல் நாட்டுக்கு தேவை.
சனத்துக்கு மறைக்கும் தானே.
முக்கியமான சந்தையாக இருக்கக்கூடிய, அதாவது கடலுலக சந்தையாக இருக்கக்கூடிய சந்தை இப்போது இங்கே இருக்கக்கூடிய மீனவர்களும் மீன் வியாபாரிகளும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள்.
உள்ளுக்கு பாருங்க, ஒவ்வொரு ஜாவாரியின் கல்லுக்கு முன்னுக்கு தூண் போட்டிருக்குங்க. பின்னுக்கு நிற்கிற சனத்துக்கு தெரியுமா கிடக்கிற சாமான்?
அதாவது தாங்கள் சந்தை எவ்வாறு வர வேண்டும் என்று முறையிட்ட பின்னரும்
இதை வந்து தூண் இல்லாம கட்டியிருக்கணும், இல்லைன்னா தூணை பின்னுக்கு எடுத்திருக்கணும். முன்னுக்கு வச்சிருந்தால் சனத்துக்கு தெரியாது கிடக்கிற சாமான் தெரியாது.
அனைவருமே குற்றம் சாட்டுகிறார்கள் யாழ்ப்பாணம் மாநகர சபையில்.
துன்பத்தை இந்த வியாபாரிகள் சந்தித்து மிகப்பெரிய ஒரு நட்டத்தை ஏற்பட்டிருக்கு அவர்களுக்கு.
இந்த கழிவு வந்து நாங்கள் சொல்ற நிலமும் அந்த கழிச்ச மாதிரி எவ்வளோ கழிச்ச மாதிரி இந்த கழிவை வந்து இவ வந்து வியாபாரம் நடக்க நேரம் 10 மணி 11 மணிக்கு அடிக்க மணி தானே நிற்க நேரம் அது மனம் கொண்டு வருது. அப்போ நாங்கள் அவையில கேட்குற மணினா ஒரு 6 மணி ஒரு 7 மணி இல்லை
இரவு
வீடு ஏழு பின்னர்
வந்து இரவு
அண்ணாஜி முதல்ல இந்த கழிவு வந்து இந்த வியாபாரம் செய்கிற இடத்துக்குள்ள வச்சிருக்க கூடாது.
வச்சிருக்க கூடாது.
ஏன்னு சொன்னா இது வந்து வியாபாரம் இதுக்குள்ள சரியான மனத்தை கொண்டது.
மனத்தை கொண்டு வரும்
இது ஒரு சைட்டுக்கு கொண்டு போட்டிருக்கணும்.
போட்டிருக்கோம்.
என்ன சொல்ல இல்லையா அவ்வளோ ஆழம்
நாங்கள் ஒன்றும் கேட்கலையே.
நாங்க சொன்னதை கேட்கவே இல்லை. இந்த இதுக்கெல்லாம் இப்படி
இப்போ வந்து இப்போ நீங்கள் காலங்காலம் வீடியோ எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு தான் தெரியும் இது என்ன செய்யலாம்னு. உங்களை போல தான் நீங்கள் போடலாம். நாங்கள் சொல்கிறோம் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரியான நாங்கள் வியாபாரிகள் எவ்வளோ சொன்னோம். நாங்கள் செய்திருக்கணும்.
உங்களோட விருப்பத்தோட தான் செய்திருக்கணும்.
இது எங்களோட விருப்பத்துக்கு கேட்கவும்
நீங்க இதை வெளியில வீடியோ எடுக்கிறீங்க, உள்ளுக்கு கேட்டு திறந்து விடுறேன்னு ஒரு உள்ளுக்கு வந்துடுங்க.
இப்போ திறப்பீங்களா?
ஓ வாங்க.
தூண் போடாங்கன்னு வாதாடினாங்க. தூண் போடாதீங்க. நான் எந்த சந்தையில தூண்
ஓ அதை தாண்டி எங்கள் சந்தை இருக்கு தானே.
இருந்து பார்த்தா இந்த தூணை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. தூணு வியாபாரி இந்த கல்லில் இருக்கிற மீன் தெரியாது.
கரண்ட் வந்து விட்டது.
ஒவ்வொரு தூணை முன்னுக்கு முன்னுக்கு போட்டு வச்சிருக்கீங்க. இந்த இங்கே நிற்கிற சேனலுக்கு பின்னுக்கு இருக்கிற வியாபாரி
நான் இப்படித்தானே கட்ட சொல்லி சொன்னாங்க.
தெரியாதோ ஒன்றும் தெரியாதோ.
இப்படித்தான் போட சொல்லி சொன்னாங்க.
இதை பின்னுக்கு எடுத்து கட்டி இருக்கணும், இல்லைன்னு சொன்னால் தூண் இல்லாம கட்டி இருக்கணும். இப்படியே பாருங்க, நீங்கள் சுடல மடம் மாதிரி தான் கிடக்கு. பார்த்தா பானைக்கும் இதுக்கும் வழியாக இருக்கிற மாதிரி இருக்கு. இதில் என்ன இது இருக்கு? அதில் கூடிய அந்த இடத்தை பாருங்க, இப்படி வெட்ட வழியாக அது தனியாக இந்த சந்தை என்ன நீங்கள் வியாபாரிக்காக கட்டையில் இது வந்து வியாபாரிக்கு
கூறிய மாதிரி தான் வியாபாரிக்கு
சும்மா
தான் சந்தை. ஆனால் இது வந்து கூலியாளுக்கும்
இல்லை. இப்போ வந்து இது வந்து முந்தைய அரசாங்கத்தில் செய்த அந்த வந்தது தானே. ஆனால் எங்களுக்கு தெரியும், இப்போ எங்களால் ரோட் வீதி போடைக்க அங்கத்தை அமைப்பை கொண்ட ஒரு குழுவை நியமிக்க சொன்னோம். ஏனெண்டா அங்கத்தை ஆட்களுக்குத்தான் பிரச்சனை தெரியும். இங்கே சந்தை செய்த ஆட்களுக்கு தான் இப்படி சந்தை வரணும் வேண்டும். உங்களுக்கு பிளானும் காட்டியிருக்க மாட்டோம், ஒன்றும் காட்டியிருக்கோம். சும்மா டிஜிட்டலாக பார்த்துட்டா
இல்லை, எங்களுக்கு சொன்ன பிளான் வேறு என்ன, நான் செய்த பிளான் வேறு.
சொன்ன வேற.
எங்களை காட்டின பிளான் பாரு.
மற்றது கீழே இந்த ரெண்டு கல்லும் வந்து வியாபாரிக்குரிய, இந்த நாலு கல்லும் வியாபாரிக்கு இருந்ததுன்னா கட்டினது 30 கல்.
ஓ ஓ ஓ
ஆனால் கடைசியில் என்ன திறப்பு விழாவுக்கு தான் எங்களுக்கு சொன்னது இந்த ரெண்டு கல்லும் அந்த ரெண்டு கல்லும் கூலியான கல்லு.
கூறிய மாதிரி
அப்போ வியாபாரம் செய்கிறவன் வந்து மேலுக்கும் பின்னுக்கு தான் போய் நிற்கிறான்.
ஆட அங்க வியாபாரி இது கூறல், கூறல் செய்கிற மாதிரி இல்லையே.
இது கூறிய இந்த அதுலேயும் கூறிய
இது பார்த்தா வியாபாரி செய்கிற மாதிரி இருக்கிறாங்க.
அதுதான் வியாபாரத்துக்கு கட்டின கல்லை கூடுறதுக்கு கொடுத்துட்டு சந்தைக்காரன்.
சரியா
அப்போ எங்கட கல்லை வந்து பின்னுக்கு தான் போகும். வியாபாரியை பின்னுக்கு தான் தள்ளி வைக்கிறீங்க ஒழிய முன்னுக்கு விடுறீங்க இல்லை.
வியாபாரி தான் முன்னுக்கு இருக்கணும்.
இருக்க வேண்டியது வியாபாரி.
முன்னுக்கு இருக்கும் வியாபாரி.
ஆனால் வியாபாரின்ற கதைகள் வந்து இந்த சந்தையில ஈடுபடலை.
அடுத்து எடுபடுது இல்லை வியாபாரி. இந்த கதையை எடுக்கிறதே இல்லை, யாருமே எடுத்ததும் இல்லை.
முக்கியமான பிரச்சனை இதுதான், வியாபாரின்ற பிரச்சனை இல்லை.
வியாபாரியின் பிரச்சனையை யாருமே எடுத்ததும் இல்லை.
கூலியா காசு யார்
வியாபாரி படுற துன்பத்தை எவனும் கண்டுகொள்றதும் இல்லைன்னு.
சந்தைக்காரனா கேட்டான்னு சொல்றாங்க, உங்களை விட அவங்க தான் காசு கூட தராங்க. எங்கள்கிட்ட கஷ்டப்பட்டபடினால தான் இங்கே உழைச்சி சாப்பிட வாரம். அவையில காசு இருக்கின்றபடியினால அவைகளுக்கு சாதகமாக அவை சாயக்கூடாது.
அப்போ கொண்டு வர மீன்
மாநகர இதெல்லாம் உண்மையாக மாநகர சபை பார்க்க வேண்டிய வேலை மாத்த.
கஷ்டப்பட்டவனுக்கு சப்போர்ட் பண்ணணும். முன்னிக்கணும் அண்ணா. இங்கே ஒரு பிரச்சனை நடக்க
ஓ
ஒரு விரதம்
வேண்டாம், திறந்தவர் 2 நாளைக்கு நின்று பார்க்கணும் என்ன பிரச்சனை ஏது நடக்குதுன்னு.
நடக்குதுண்டு.
ஒருத்தருக்கும் அந்த இது இல்லை. இந்த வாய்க்காலுக்கு இங்கே இந்த வாய்க்காலை பாருங்க, ஒரு
இதை பாருங்க, வேணாம் டொய்லெட்டை
முள்ளுக்கு கட்டினா சனத்துக்கு வழுக்குமா வழுக்காது,
மணக்குமா மணக்காதாண்டு வேறு.
மணக்குமா மணக்காது. அப்போ வியாபாரிக்கு எவ்வளோ என்ன பிரச்சனைகள் இது?
புதுசு கிட்டத்தட்ட இந்த சந்தை கட்டி 6 மாசம் ஆகுது.
6 மாசமும் இல்லை. மற்றது அந்த அவரத்தில் ஒரு நுனி இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவா ஒரு மேசன் கட்ட இல்லை.
வந்து ஓப்பன் பண்ணி
இது வந்து இதுக்கு மேலே நடந்து வர சனம் அந்த நுனியில் பாருங்க, இந்த நுனியில் கால் வச்சு
இன்ஜினியரை விட நீங்க கூட சொல்றீங்க.
இதுக்குள்ள விழுந்தா என்ன நிலைமை? சனம் வந்து இது வியாபாரம் செய்கிற இடம்னா தெரியாத சனம் வந்து இதில் நின்று தண்ணி வைக்கும், என்ன செய்யும்?
இல்ல இல்ல ஒன்று சொல் ஆக்களோ விழுந்து இது நாளைக்கு நான் சொல்றேன். மானசையில் போயிருக்கா இந்த காணொலியெல்லாம் க்ளீன் பண்ண சொல்லி.
இந்த பாரு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குண்ணா. இதுக்குள்ள பார்க்க போனால் இது இந்த சந்தையே இடித்து திருப்பி கட்ட வேண்டியது.
அதுதான் யோசிச்சு பாருங்க, நீங்களே சொல்றீங்க.
மற்றது இங்கே வந்து வியாபாரிக்கண்டு எந்த ஒரு முன்னுரிமையும் இல்லை.
ஆனால் வியாபாரிக்கு அந்த உரிமை இல்லையா? இங்கே வியாபாரிகள் கதைக்கல.
இன்றைக்கு நான் எதேச்சியாக வந்து நான் வேற ரெண்டு கிலோ ஒரு ஆள் சொல்லி கணக்கு இருக்குது.
எங்கட பிரச்சனைகள் இது கொஞ்சம் தான் கணக்கு இருக்கிறது.
ஆனால் விடிய விடிய
தெரியும்
டொய்லெட்டை பார்த்தீங்கன்னா
வந்தீங்கன்னா ஒரு 10 விடிய ஆனால் 9 மணிக்கு நீங்கள் வந்தீங்கன்ற கூட்டிக் கொண்டு
டொய்லெட் எப்படி கேவலமாக கிடக்கு.
அண்ணே அண்ணே வியாபாரி அதில் தொங்கல்ல இருந்த அங்கால பட்டுக்காருன்னா சின்னுக்கு அந்த கேட்டுக்கிட்ட
இல்லை நடக்கிற பிரச்சனையும் தெரியும். ஒரு விரத நாளில் வந்தீங்கன்னா பிரச்சனை.
ஒன்று தானே, பணம் முக்கியம் இல்லை, வர்ற மக்களுக்கு வடிவா சேவை செய்யணும், நீட்டாக இருக்கும்.
நீட்டாக இருக்கும்.
அதுதான் இன்றைக்கு பார்த்தா கட்டின சந்தை 6 மாதத்துலேயே இப்படி தூசு பிடிச்சி பேன் எல்லாம் கிடக்கு. கேவலத்தை பார்த்தா மானச எலக்ட்ரிஷியன் இருக்குது.
கவனிக்கணும்.
இந்த வேலையில் போஸ்டர் இந்த வேலையை துப்புரா கொள்ளலாம் தானே. இரவில் வந்து டொய்லெட் இந்த கழிவு தண்ணி எடுத்துக்கலாம். 12 மணிக்கு எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்காங்க.
பகல் 12 மணி வியாபாரம்.
மற்றது அங்கே இந்த இதில் கூலியான் மாதிரி முன்னுக்கு இடம் கொடுத்தபடினால இதெல்லாம் எங்களுக்கு மீன் தெரியணும். அடுத்த நாள் வந்து காசு வைங்கன்னு சொல்லி சண்டைக்கு நிற்பாங்க. ஆனால் அவங்க எடுத்த மீன் புதிய எடுக்கிற மீனை முன்னுக்கு போட்டு விற்கிறாங்க.
என்ன சொல்லுங்க பாப்பா,
அப்போ அவன் விற்க முடியும் வரைக்கும் நாங்கள் இங்கே இருந்து கையை கட்டிக்கிட்டு நிற்கணும்.
மாநகர சபைக்கு காசு வந்தா சரி, வேறு ஒன்றும் தேவையில்லை, உங்களை பெரிய தேவையில்லை.
அதுதான் பிரச்சனை.
அதுதான் ஏதாவது செய்து அவங்களுக்கு காசு தான், வேறு ஒன்றும் தேவையில்லை.
காசு மட்டும்தான் அண்ணே ஃபேமிலியில நிப்பாட்டு. லைட்டை நிப்பாட்டு. அங்கே லைட்டை
ஒரு நபர் எனக்கு தொடர்பு கொண்டு இங்கே மின் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, இரவு எவ்வாறு இந்த சந்தையில் வந்து மீனை கொள்முதல் செய்வதென்று ஒரு ஆள் தொடர்பு கொண்டு என்னை கூறியிருந்தார். உடனடியாக நான் சாவகச்சேரியிலிருந்து இந்த இடத்துக்கு நேரடியாக வந்து களவை செஞ்சு பார்த்தேன். மின் துண்டிப்பை விட பாரிய பிரச்சனைகள் இங்கே இருக்கிறது. மின் துண்டிப்புன்றது சிறிய விஷயம், ஆனால் இன்றைய பொழுது இங்கே வியாபாரிகளுக்கு அவ்வளவு மீன்களும் வீணாக்கப்பட்டது. ஏனென்றால் இங்கே நான் அவதானிக்கிறேன், எல்லாரும் ஐஸ் பட்டிக்குள்ளே போட்டுட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிடும் வயசு போன அம்மா கூட. ஆனால் இன்றைய சந்தா பணம் வேண்டுபட்டிருக்கு மனம், இதுதான் நியதி. ஆனால் நான் நினைக்கின்றேன், இங்கே வந்தபோதுதான் சுருக்கமாக சொன்னால் மலசூட ஊடத்தை சென்று பார்த்தால், இன்று நீங்கள் போய் பார்த்தாலும் மலசூட ஊடகத்தில் யாரும் உள்ளே கிட்ட போயிடாது.
நான் மேயரம்மாவிடம் கூறுகிறேன், நாளைய தினம் இங்கே வந்து நேரடியாக கள விஜயம் செய்து பாருங்கள். அரசாங்கங்களால் நிதி உதவியை வெளிநாடுகளிடம் விற்று இவ்வாறான சந்தையை கட்டித்தரும்போது கட்டினது புலியான முறையில் கட்டியிருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் அவர்களை கூறுகிறோம், இந்த இடத்துக்கு சென்று சிறந்த முறையில் பராமரிக்க. மாநகரசபையின் வேலை இங்கே பிரதேசத்தில் கழிவுகளை சிறந்த முறையில் அகற்றுவது, கழிவு முகாமைத்துவத்தை சிறந்த முறையில் முகாமைத்துவம் செய்வது அவ்வாறான வேலை. அதுகளை பாருங்கள். இங்கே வாய்க்கால் இவ்வளவு துப்புரவு குப்பையாக இருக்கு. நான் நினைக்கிறேன் ஒரு 60 வருஷம் 10 வருஷத்துக்கு மேற்பட்ட பில்டிங்கெல்லாம் சொல்லலாம். 6 மாதங்கள் இவ்வாறு கிடக்கு கேவலமாக. அங்கே ஒரு காலனியை யாராவது வைத்தால் உள்ளுக்க புதஞ்சு உள்ளுக்க கழிவு தண்ணிக்கு விழக்கூடிய நிலை இருக்குது, கால் முறியக்கூடிய நிலை. இந்த இடத்துக்கு வந்து சென்று அதுகளை நிவர்த்தி செய்யுங்கள். நல்லூரில் பணத்தை உழைத்திருப்பீர்கள், இந்த கடைகளில் வருமானம் மூலம் கோடிக்கணக்கான வருமானம் விட்டிருப்பீர்கள். அதுகளை இவ்வாறான இடங்களுக்கு முதலீட்டு செய்யுங்கள் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். என்று நீங்கள் சொல்லுங்கள், ஒரு மலசல கூடம் அத்தியாவசியமானது. அதை சிறந்த முறையில் துப்புரவாக வைத்திருங்கள். அதில் ஒரு சிறந்த முறையில் ஒரு கல்லை கட்டியா, ஒரு கொங்கிரீட் அளவு சும்மா கல்லை கட்டினாலே அங்கே வேலை செய்கிறார்கள் இருக்க ஒரு ஸ்டாப்புக்கு நீட்டாக நடந்து போகிறது கல்லை கட்டுங்க அழகா. போக இல்லை, போக முடியாது, துர்நாற்றம் வீசுகிறது, நிறைஞ்சி வலிக்கிறது. அதுகளை சிறந்த முறையில் அகற்றுங்கள். அதே நேரம் வினியமாக கேட்டுக்கொள்கிறேன், இரவு நேரங்களில் இங்கே வந்து ஒரு 9 மணிக்கு பிறகு வந்து இந்த கழிவு நீர்களை ஏற்றுங்கள். மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாதீர்கள். மானசை தாழ்மையாக கொடுப்பேன். இரவு நேரத்தில் வந்து ஆறுதலாக எடுத்து செல்லுங்கள். ஏனென்றால் எடுப்பதால் இங்கே வந்து மீன் வேண்ட வருபவர் கூட இந்த சந்தையை விட்டு விட்டோன்னு ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் இந்த இடத்துக்கு வந்து சென்று இதில் நம் மேயரம்மாவிடம் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். மற்றவர்களை அரசியல் அஜெண்டா செய்யாமல் இந்த களத்துக்கு நேரடியாக சென்று பார்வையிட கேட்டுக்கொள்கிறேன்.
மாநகர சபை கழிவாற்ற ஊழியர்கள், சுகாதார ஊழியர்கள் வந்து மது போதையில் வாகனத்தை செலுத்துவதாக வந்து குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இது சம்பந்தமாக நீங்கள் என்ன சொல்லுங்க?
மது போதையில் வாகனத்தை செலுத்துவார் என்றால் போலீசார்கள் சிறந்த முறையில் செயல்பட வேண்டும். ஏனென்றால் இதுக்கு நாங்கள் மாநகர சபையை குற்றம் கூற வேண்டியதில்லை. ஆனால் மாநகர சபை அவர்கள் அவ்வாறு போதைக்கு அடிமையானவர்களாக இருந்தால், போதையுடன் பிடிபட்டிருந்தால் அவர்களை சாரதி அனுமதி பத்திரத்தில் இருந்து தூக்கி எறியுங்கள், வேலையிலிருந்து இடைநிறுத்துங்கள் என்று அதிகளவான போலீசார்கள் லஞ்சம் வேண்டி ஊழல் செய்ததற்காக அதிகளவானவர்களை பணி நீக்கம் செய்திருக்கார். அதே மாதிரி நீங்கள் செல்லுங்கள், ஆட்டோமேட்டிக்காக திருந்துவாங்க.
கரண்ட் எடுத்து ஒரு இதாக செய்து வந்துட்டு பார்வையிட்டுட்டு போயிருக்கிறார். சின்ன பிரச்சனையில் அவர்கிட்ட கோரிக்கை வச்சுக்கிறோம், அது செய்தவாருன்றது நம்பிக்கையாக இருக்குது எங்களுக்கு. அதோட எங்களுக்கு ஒரு பிடிக்காத நாங்கள் வந்து ஒருக்கா சன வரக்குள்ள இந்த கூடும்போது ஒருக்கா வந்து நீங்கள் உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நல்ல வியாபாரிகளுக்கு ஒரு உதவிக்காக இருக்குது.
என்னத்துக்காக மின் துண்டிப்பு நடந்தது?
அது என்னதுக்காண்டு எங்களுக்கு தெரியாது. திடீரெண்டா போல
எத்தனை மணி இருந்து?
12:30லேருந்து துண்டிக்கப்பட்டது.
ஒரு
ஒரு மணி
இந்த மின்துண்டிப்பால் நீங்கள் என்னென்ன அசௌகரியங்களை?
எங்களுக்கு வியாபாரம் இடைஞ்சலா போச்சு.
தண்ணி இல்லை, என்ன மணக்குது, என்ன சந்தையெல்லாம் மணக்கு, என்ன கழிவு இல்லை, கழிவுகள் அகற்றுறது கழுவணும்.
தண்ணி இல்லை, மற்ற மோட்டார் பழுதாமண்ணு, மற்ற தண்ணி இல்லை கழுவுறதுக்கு. நான் தண்ணி அந்த டேங்கிலேருந்து தான் எடுக்கிறோம். அப்போ இதுதான் பிரச்சனை எங்களுக்கு. மோட்டார் இல்லை, மோட்டார் பழுதான்.
வேறு என்னென்ன வசதிகள் நீங்கள் சீர் செய்து தரணும் மாநகர சபை நீங்கள் கேட்குறீங்க?
அண்ணா செய்ய போனா இந்த சந்தையெல்லாம் இடிச்சு கட்டணும் நீங்க.
செய்ய போனாலும் எவ்வளோ செய்யணும் அண்ணே, படிப்படியா
நான் ஒரு ரெண்டு இருந்தாச்சா நீங்கள்
எங்களுக்கு
இடிச்சு கட்டணும்.
இதுக்கு என்ன படிப்படியாக என்ன செய்யணுமோ அதை எங்களுக்கு செய்திருந்தா காணும். முதல்ல எங்களை வியாபாரிகள்கிட்ட கதையும் கேட்கணும் அவையே. ஆனால் வாரவியல் ஒருத்தரும் கேட்கணும் இல்லை, அதான் எங்களுக்கு கவலை.
இப்போ மலசல கூட அந்த பிரச்சனை என்று சொன்னீங்க, அது என்ன பிரச்சனை?
அது துண்டானே அது பாவிக்கல. அதனே அதனை பார்த்துனீங்கன்னு நீங்கள் ஒரு அவசரத்துக்கு ஒரு நாள் வந்தால் கூடியனே அதுக்கு போக இல்லாது. ஒரு எங்களை வியாபாரிகள் எங்கே போகிறது? இவ்வளோ பேரும் அல்லப்பிட்டிக்கா தான் போகிறது, இல்லாட்டி யாழ்ப்பாணம் பொருணருக்கா போகிறது. காரில் இருந்து ஒரு அம்மா ஒரு ஆள் வரவா 85 பேர் இங்கே வந்தீங்கண்டா தெரியும். அந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன ரெண்டு வந்து அந்த அம்மா அன்றைக்கு போயிடுமா.
நீங்கள் மாநகர சபையில சுட்டி காட்டுறதுடைய ஒரு காரணம்
ஆனே நாங்கள் எத்தனை முறை எல்லாத்தையும் காட்டிட்டோம், சொல்லிட்டோம் பண்ணே சொல்லி நடந்தா ஒன்றுமே தெரியலை.